இது போன்ற செய்திகள் நாங்கள் கேள்விப்படும் போது மிகப்பெரிய வருத்தத்தை எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய் கிடக்கிறது. இன்றைக்கு பத்திரிகையாளர் தாக்கப்பட்டிருக்கிறார் என்பதோடு மட்டுமல்ல, அனைத்து மாவட்டங்களிலும் பல்வேறு நிகழ்வுகளிலே பத்திரிகையாளர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள். அதை நீங்கள் வெளிக்கொண்டு வருங்கள் என்று பத்திரிகையாளர்களுக்கே எங்களுடைய அருமையான சொல்லுவதை இனிமேலாவது ஊடக நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடு நானும் அதையே வலியுறுத்தி, பத்திரிகையாளர்களில் காவல்துறை இன்றைக்கு மெத்தனமாக இருக்கிறது. காவல்துறையை நிர்வகிக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஸ்டாலின் ஒரு பொம்மையாக, அறிவின் எடப்பாடி குறிப்பிடப்படுவது ஒரு பொம்மையாக இருக்கிறதே தவிர சரியான நிர்வாகத்தில் இன்றைக்கு இல்லை. காவல்துறை அதிகாரிகள் மாற்றம், இங்கே IAS அதிகாரிகள் மாற்றம், இது போன்ற மாற்றங்களை செய்வதை மட்டுமே தன்னுடைய குறிக்கோளாக கொண்டு இன்றைக்கு இந்த அரசும் அதிகாரிகளும் இருக்கிறார்கள். ஒரு பத்திரிகையாளர் இந்த அளவுக்கு தாக்கப்பட்டு காவல்துறைக்கு சொல்லப்பட்ட பிறகும் இன்றைக்கு நடக்கவில்லை என்று சொன்னால், அதுவே நடவடிக்கை எடுக்கவில்லை சொன்னால் காவல்துறை மிகுந்த மெத்தனமாக திமுகவின் கையாளாக இருக்கிறது என்பதுதான் பொருள். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு தெரிந்த வரைக்கும் நேற்றைய தினம் ஒரு அருமையான எடப்பாடியார் வருகிற 1ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தார்கள். ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட, ஒரு பணிப்பெண்ணுக்கு ஏற்பட்ட இன்னலை இந்த அரசும் காவல்துறையும் முறையே நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்ன பிறகு தவறு செய்தவர்களை ஒரு வாரமாக தேடி இன்றைக்கு தான் கைது செய்வதாக அறிவித்திருக்கிறார்கள். இது போன்ற காவல்துறையின் அணுகுமுறைகள் தவறான அணுகுமுறைகளாக இருந்து கொண்டிருக்கிறதே தவிர, சாதாரண அப்பாவிகளை பெனல்ட்டி போடுவது, சாதாரண பைக்கில் வரவங்களை இந்த பணியை தவிர வேறு முறையான நிர்வாகத்தில் இதுவரை காவல்துறை சிறப்பாக செயல்படவில்லை. அதற்கு முன்னதாக இன்றைக்கு இருக்க டிஜிபியே ஒரு காலகட்டத்தில் ஒரு தவறு அவரை முன்கூட்டி மறைப்பதற்கான பல்வேறு முயற்சியில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏன்னா திமுக அரசை காப்பாற்றுறதுக்காக நிர்வாகம் காப்பாற்ற முயற்சி பண்ணுறாங்க. ஆகவே இந்த அரசு சட்டம் ஒழுங்கு தினந்தோறும் கெட்டுப்போய் கிடக்கிற சூழ்நிலை நாடு உணர்ந்திருக்கிறது. ஆக பத்திரிகையாளர் இன்று தாக்கப்படுவதன் மூலம் அனைவருக்கும் இந்த பாதிப்பு இருக்கிறது என்பதை உணர்கிறோம். அனைத்து indian அண்ணா திமுக சார்பாக எங்களுடைய வருத்தத்தை அறிஞர் எடப்பாடியார் அவர்கள் சொல்லுவோம், நாங்களும் சேர்ந்து சொல்கிறோம்.
சார், அதிமுகவில் 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிறதுல சேலத்தை சேர்ந்தவருக்கு தான் வந்துட்டு அடுத்த முதல்வராக தகுதி இருக்கான்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
அதிமுகவில் அனைத்து இந்திய வந்து 2.5 கோடி தொண்டர்கள், தாங்கள் தவறாக சொல்லுங்க, 2.5 கோடி தொண்டர்கள் அனைத்து indian அண்ணா திமுகவில் இருக்கிறாங்க. இதுக்கு மாவட்ட கணக்கு இல்லை. சேலத்தில் இருக்கிற அருமையை நான் இன்றைக்கு கூட்டத்தில் சொன்ன மாதிரி அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு மாவட்டத்துக்கு சொந்தக்காரர் அல்ல, அவர் தமிழகத்துக்கு சொந்தக்காரர். இதே மதுரையிலே பல்வேறு பணியை ஆற்றியிருக்கிறார்கள். நான் குறிப்பிட்டதைப் போல மதுரை மத்திய இடைத்தேர்தலப்போ இதே காவல்துறையின் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டு ஒரு மாத காலம் வழக்கு தொடுக்கப்பட்டு ஒரு மாத காலம் கண்டிஷன் பெயிலில் இதே மதுரையில் தங்கியிருந்தார். சாதாரண தொண்டராக, அதிமுக தொண்டராக பணியாற்றியவர். மதுரையிலே மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி காட்டியவர். சேலத்துக்கு எதுக்கும் அண்ணாமலை ஒரு மாவட்டத்தை இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. சேலமும் தமிழ்நாட்டில் ஒரு அங்கம். புரட்சித் தலைவி அம்மா ஒரு காலகட்டத்தில் சொன்னாங்க, தலைமை கழகமே கொடநாட்டில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு கேட்டாங்க. அது மாதிரி சேலம் தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழகத்தை சேலத்தைச் சேர்ந்த அருமையான எடப்பாடியார் இன்றைக்கு தமிழகத்து மக்களுக்கு ஒப்பற்ற தலைவராக, மாவட்ட வித்தியாசம், ஜாதி மத பேதமற்ற தலைவராக அருமையான எடப்பாடியார் விளங்குகிறார். ஆகவே ஒரு முதலமைச்சராக வரக்கூடிய தகுதி அவருக்கு முழுமையாக இருக்கிறது. 4.5 ஆண்டுகாலம் மிகச் செம்மையாக செயல்பட்டார். சேலத்துக்கு மட்டுமா நன்மை செஞ்சார், மதுரைக்கு எத்தனை நன்மை செஞ்சாங்க.
தென் மாவட்டத்துக்கு எத்தனை நன்மை செஞ்சாங்க? தென் மாவட்டத்தில் மட்டும் 26 முறைக்கு மேலாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிற மதுரைக்கு மட்டும் வந்திருக்காரு. அப்படிப்பட்டவர் தமிழகத்து தலைவராக வருவதில் யாருக்கும் ஆட்சேபனை இருக்க முடியாது. அண்ணாமலைக்கு வேண்டுமானால் ஆட்சேபனை இருக்கலாம்.
சார், விஜய் மக்கள் இயக்கம் வந்துட்டு கட்சியா மாறப்போவதாகவும் இந்த வர நாடாளுமன்ற தேர்தல் போட்டியிட போதான் அவங்க தரப்புல சொல்றாங்க. இது வந்து அதிமுகவுக்கு வந்து வாக்குகள் எதுவும் பாதிக்கப்படுமா?
இதுவரை எத்தனையோ திரைப்பட நடிகர்கள் இது போன்ற அறிவிப்புகளை அறிவித்திருக்கிறார்கள், திரும்பி பின்வாங்கியிருக்கிறார்கள், மிகச்சிலரே வந்திருக்கிறார்கள். வெற்றி பெற்றவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மட்டுமே. அதற்கு பின் எந்த திரைப்பட நடிகரும் இதுவரை வெற்றி பெற்றதாக வரலாறு இல்லை. புரட்சித் தலைவர் அவர் வழி வந்த புரட்சித் தலைவர் அம்மா மட்டும்தான் வெற்றி பெற்றார்கள். ஆகவே விஜய் பொது நலனும் நல நாட்டு நல பணி செய்வார் என்றால் நாங்கள்லாம் வரவேற்கிறோம். அவர் கட்சி ஆரம்பித்து என்ன கொள்கையை சொல்ல போறாரு, என்ன திட்டத்தை சொல்ல போறாரு, இது வரைக்கும் மக்களுக்காக என்ன திட்டங்களை செய்தார், என்ன நலத்திட்டங்களை செய்தார், என்ன கொள்கையை சொல்ல என்பதை மக்கள் பார்க்கட்டும். அதுக்கு பிறகு முடிவு எடுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து அவர் கட்சி ஆரம்பித்து உடனே தேர்தல் நின்னா யாரும் எல்லாரும் வரவேற்கிறது. கமலஹாசன் கூட கட்சி ஆரம்பித்தார், இன்னைக்கு எந்த கட்சியோட கூட்டணி செல்லலாம் என்று அலைந்து கொண்டிருக்கிறார். ஆகவே அந்த வகையில் விஜய் அவர்களை நாங்கள் தரந்தாழ்த்தி சொல்லவில்லை. ஒரு காலகட்டத்தில் அதிமுக கூட ஆதரிச்சாங்க அந்த அமைப்புக்காரங்க, சங்கத்துக்காரங்க. அதனால அது ஒரு ரசிகர் மட்டும் சிறந்த நடிகர், அவ்வளவுதானே தவிர மக்கள் நலன் செய்யக்கூடிய அளவுக்கு திறமையானவரா, திட்டமிட்டு செயல்பட ஆற்றலாளரா என்பதை எங்களால் அறிய முடியவில்லை. அது அதற்கான வாய்ப்பு குறைவு என்றுதான் நான் நம்புகிறேன்.
சார், இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியுறும் பட்சத்தில் அந்த மாவட்ட செயலாளர் வந்து அமைச்சராக இருந்தால் கூட நாங்கள் வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்போம், அமைச்சர் பதவி பறிக்கப்படும் அளவுக்கு முதல்வர் எச்சரிக்கை வச்சிருக்காரு. இது வந்து அவன் ஒரு முதல்வருக்கு வந்து ஒரு தோல்வி பயத்தினால இது வெளிப்படுது.
ஒரு முதலமைச்சர் தான் சொல்லுகிற திட்டங்களை சொல்லி அந்த திட்டங்கள் மீது செயலாற்றிய நலத்திட்டங்கள் மீது நம்பிக்கை இருந்தால் ஒரு அமைச்சர்களை பயமுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை, கட்சிக்காரங்க வேலை வேண்டிய அவசியம் இல்லை. அதிமுக திட்டம் பண்ணும்போது 7.5 விழுக்காடை சொல்லி தான் ஓட்டு கேட்டோம், தாலிக்கு தங்கத்தை கொடுத்து தான் ஓட்டு கேட்டோம், நாங்கள் இப்போ மினி கிளினிக்கை காமிச்சு தான் ஓட்டு கேட்டோம். அது மாதிரி அவர் திட்டங்களை சொல்லி வாக்கு கேட்க வேண்டும் தவிர அமைச்சர்களை பயமுறுத்தியோ மாவட்ட செயலர் பயமுறுத்தியோ கேட்கிற வாக்கு அவர் நடைமுறை தவறான அணுகுமுறைக்கு தயாராக இருக்கிறார். இந்த தேர்தலை வந்து தவறாக பயன்படுத்துவதற்கு, சீர்கேடாக பயன்படுத்துவதற்கு, முறைகேடாக பயன்படுத்துவதற்கு தயார்படுத்துகிறார் என்றுதான் அதற்கு பொருளை தவிர ஒரு நியாயமான முதலமைச்சராக, நியாயமான கட்சித் தலைவராக, ஜனநாயகத்தை நம்புகிறவராக இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் இல்லை.